இந்த கலெக்ஷன்ல இருக்க சாரீஸ்லாம் டிசைன் தான் ரொம்ப ஃபேன்சி. கீழே பாத்தீங்கன்னா சில்வர் ஜரிகையில பார்டர். இந்த மோட்டிவ்ஸ் எல்லாம் சில்வர் ஜரிகை மோட்டிவ்ஸ். முந்தானி பியூட்டிஃபுல் லோட்டஸ் பிங்க், பிளவுஸ் வந்து பிங்க் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். கீழே வந்து நல்ல வயலட் கலர் பார்டர். இது பாத்தீங்கன்னா இந்த வயலட் கலர்ல ஒரு தோரணம் மாதிரி பூக்கள் இருக்கு. முந்தானை பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல் கிரே முந்தானை. டிசைன் வந்து ரொம்ப மாடர்ன், ரொம்ப கண்டெம்பரரி டிசைன் சொல்லலாம். கீழே வந்து வங்கி வங்கி பார்டர் சில்வர் ஜரிகையில. பாருங்க, இந்த ஆரஞ்சும் பிங்க்கும் காம்பினேஷன் என்ன அழகா இருக்கு. பொங்கலுக்காக நல்ல பிரைட்டா கலகலன்னு நல்ல பிரகாசமா இருக்க லைட் வெயிட் சாரீஸ் பாக்குறீங்களா? வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. இன்னைக்கு அவிஷ்யா ஆடை அலங்கார மேடையில அவிஷ்யாவோட latest collection South Silk Cotton candy pop colour collection உங்களுக்கு காமிக்க போறேன். நான் இப்போ சேலைகள்லாம் காமிக்கிறதுக்கு முன்னால இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. ஏன்னா நாங்க தினம் அவிஷ்யா ஆடை அலங்கார மேடையில புது புது வீடியோஸோட வரோம். நீங்க வந்து நோட்டிபிகேஷன்ஸ் அழுத்துனீங்கன்னா இந்த நியூ ரிலீசஸ் எதையுமே மிஸ் பண்ண மாட்டீங்க. நான் ஃபர்ஸ்ட் காமிக்க போற புடவை நல்லா பிரைட் பிங்க்கு. இந்த கலெக்ஷன்ல இருக்க சாரீஸ்லாம் டிசைன் தான் ரொம்ப ஃபேன்சி. இந்த பிங்க்ல பாத்தீங்கன்னா ஒரு பூக்கள், ரெண்டு இலைகள் இருக்கு, மோட்டிவ்ஸ் உடம்பு ஃபுல்லா. இந்த பூ வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் பூ மாதிரி இல்லாம கொஞ்சம் மாடர்னா வித்தியாசமா இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா சில்வர் ஜரிகையில பார்டர். இந்த பார்டர்ல வந்து கம்பி பத்தாப்பு மாதிரி வரிசையா இந்த வங்கி வங்கி பேட்டர்ன்ல ஒரு மோட்டிவ்ஸ் இருக்கு. முந்தான பாருங்க, நல்ல பிரைட் ப்ளூ, அதுலயும் ஃபுல்லா ஃப்ளோரல் மோட்டிவ்ஸ். அந்த பார்டர்ல இருக்கு இல்லையா, அதே அந்த வங்கி வங்கி டிசைனும் சில்வர் ஜரிகையில இருக்கு. அழகான பஞ்சு மிட்டாய் கலர் புடவை இது. கேண்டி பாப் கலெக்ஷனோட ஃபர்ஸ்ட் சாரி. இருங்க, இதை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க என்ன பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த சாரி. இந்த நல்ல பிரைட் பிங்க்குக்கும் இந்த ப்ளூக்கும் இந்த கலர் காம்பினேஷனே ரொம்ப பிரைட்டா சூப்பரா இருக்கு. பிளவுஸும் நல்ல இதே பிரைட் ப்ளூ. இந்த பிங்கோட பாருங்க கான்ட்ராஸ்ட் என்ன சூப்பரா இருக்கு. இந்த கலெக்ஷனும் நீங்க கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தேடவே தேவையில்லை. இந்த ஏன்னா நிறைய தடவை இந்த பிளவுஸ் நம்ம வேற எதுக்கா போட்டுட்டு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தேடுவோம். இந்த கலெக்ஷன்ல வர சாரீஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். நல்ல இந்த கேண்டி பாப் கலெக்ஷனுங்கிறதால நல்லா பாப்பிங்கா பிரைட்டா இருக்கும் இந்த லுக் சாரீஸ்லாம். இந்த கலெக்ஷன்ல இருக்க அடுத்த புடவை இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பியூட்டிஃபுல் பிரைட் நியான் கிரீன். அதுல வந்து இந்த மோட்டிவ்ஸ் எல்லாம் சில்வர் ஜரிகை மோட்டிவ்ஸ். பூக்கள் பாருங்க ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இதுவும் கீழே இருக்க பார்டர் வந்து நல்ல மெல்லிசான பார்டர். இந்த பார்டரும் வெறும் சில்வர் ஜரிகை தான். டைமண்ட் பேட்டர்ன் பூக்கள். அந்த டைமண்ட்குள்ளேயே பிளெயின் டைமண்ட் ஒண்ணு இருக்கு. அப்புறம் அந்த டைமண்ட்குள்ள ஒரு டாட் இருக்க மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா ரொம்ப ஷிமரிங்கா இருக்கு இந்த புடவை. இதுக்கும் முந்தானி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த புடவையோட முந்தானி நல்ல பெரிய முந்தானி. இது ஒரு பியூட்டிஃபுல் ரோஸ் பிங்க்னு சொல்லலாம், லோட்டஸ் பிங்க்னு. இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு வரி இந்த டைமண்ட் மோட்டிவ்ஸ் பூக்கள் வந்து ஒரு சலங்க மாதிரி ஒரு மோட்டிவ்ஸ் இருக்கு. கீழே நல்ல பெரிய பெரிய பூக்கள், திரும்ப இந்த சலங்கை மோட்டிவ். வாங்க இதையும் நம்ம ட்ரேப் பண்ணி பாத்துக்கலாம் இந்த சாரி. பாருங்க, இந்த பிரைட் பிங்க்கும் இந்த கிரீனும் அட்டகாசமா இருக்கு இந்த சாரி. நல்லா அதாவது பளிச்சுன்னு இருக்கு. சாரியோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா ப்ராக்கெட் பிளவுஸ், அதாவது இந்த முந்தானையில இருக்க பேட்டர்ன்லேயே சின்ன பூக்கள் இருக்கு. இந்த புடவையோட இந்த பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பாருங்க. இந்த கிரீனுக்கும் பிங்க்குக்கும் நல்ல சூப்பர் டாப் டக்கரா இருக்கும் இந்த கான்ட்ராஸ்ட். இந்த சாரீஸ்லாம் அவிஷ்யாவோட latest collection Candy Pop South Silk Cotton sarees. இதெல்லாம் நேர்ல பார்க்கணும்னா எங்க அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம two hundred eighty one T T K road. நாங்க வாரத்துல ஏழு நாளும் திறந்திருக்கோம், ten A M to nine P M. நீங்க ஸ்டோருக்கு வந்து பார்த்து வாங்கலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்க்கு போங்க. அங்க போயிட்டு South Silk Cottons Candy Pop collection இந்த சாரீஸ் எல்லாம் ஆன்லைன்ல இருக்கும். நீங்க பார்த்து உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் வாங்கிடலாம். உங்களுக்கு என்ன டவுட் இருக்குனாலும் இந்த கலர் எப்படி இருக்கும், க்ளோஸ் அப் வியூனா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஆன்லைன் வெப்சைட்டுக்கே வர வேண்டாம், வாட்ஸ்அப்லேயே வாங்கணும்னா எங்க WhatsApp number seven three zero five seven double seven two nine one. இந்த புடவையோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் எப்படி வாங்கணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவிஷ்யால வந்து சாரீஸ் மட்டும் இல்லை, நிறைய சாரீ ரிலேட்டட் சர்வீசஸ் வந்து ஆஃபர் பண்றோம். அதாவது blouse stitching, convert to thirty second saree. So நீங்க எங்க ஸ்டோருக்கு வந்து இந்த சாரியை வாங்கிட்டு உடனே தேர்ட்டி செகண்ட் சாரியை கன்வெர்ட் பண்ண சொன்னீங்கன்னா ரெண்டு நாள்ல தேர்ட்டி செகண்ட் சாரி ரெடி ஆயிடும். பிளவுஸ் ஸ்டிச்சிங்கும் நான் எங்க ஸ்டோர்லேயே பண்ணி கொடுக்குறோம். ஆன்லைன்லயும் தேர்ட்டி செகண்ட் சாரியா கன்வெர்ட் பண்ற ஆப்ஷன், பிளவுஸ் ஸ்டிச்சிங் ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. நம்ம அடுத்து பார்க்க போற புடவை இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் நல்ல ப்ளூ சாரி. கிட்டத்தட்ட ஆனந்தா ப்ளூக்கும் நியான் ப்ளூக்கும் நடுவுல இருக்க கலர் இந்த ப்ளூ. இதுலயே நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா, அதே மோட்டிவ்ஸ், ஒரு விரிஞ்ச மாடர்ன் டிசைன் பூக்கள், அது கீழே இலைகள், கீழே வந்து சில்வர் ஜரிகையில வந்து இந்த வங்கி வங்கி டிசைன். இதுக்கும் முன்னாடி என்ன கலர் பாருங்க. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி பாருங்க, இது இந்த கீழே கரை இருக்கு இல்லையா, அது மட்டும் இந்த ஆக்வா கிரீன்ல இருக்கு. இந்த ப்ளூக்கு வந்து இந்த ஆக்வா கிரீன் நல்ல சூப்பர் காம்பினேஷன் கான்ட்ராஸ்ட் கொடுக்குது. முந்தானி பியூட்டிஃபுல் லோட்டஸ் பிங்க், அதே வங்கி வங்கி டிசைன், நடுவுல பூக்கள் இருக்கு, திரும்ப கீழே வங்கி வங்கி டிசைன். இந்த சாரியை நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. பாருங்க, இந்த ப்ளூக்கும் இந்த பிங்க் முந்தானை என்ன சூப்பரா இருக்கு பாருங்க இந்த கலர் காம்பினேஷன். நான் முன்னால இது இந்த புடவை வந்து இதே டிசைன் இதே புடவை காமிச்சேன், அது வந்து பிங்க் அண்ட் ப்ளூ காம்பினேஷன், இது blue and pink combination. So உங்க வீட்டுல வந்து ரெண்டு சிஸ்டர்ஸ் வந்து ஒரே மாதிரி சாரி, இல்ல ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒரே மாதிரி சாரி, ஆனா ஸ்லைட்லி டிஃப்ரெண்ட் போடணும்னா இந்த ரெண்டு புடவை வாங்கினா சூப்பர் காம்பினேஷனா இருக்கும். பிளவுஸ் வந்து பிங்க் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், இந்த ப்ளூ சாரியோட இந்த பிங்க் பிளவுஸ் போட்டீங்கன்னா இப்படிதான் இருக்கும். நான் அடுத்து காமிக்க போற புடவை ஒரு அழகான செரி ரெட் புடவை, நல்ல பிரைட் கலர், இதுவும் அட்டகாசமான கலரு. இதுல பாத்தீங்கன்னா ஜரிகையெல்லாம் கோல்ட் கலர் ஜரிகை, பூக்கள் பாருங்க, ரெண்டு பெரிய பூக்கள், மூணு சின்ன பூக்கள். கீழே வந்து நல்ல வயலட் கலர் பார்டர், அதுலயும் வந்து ஜரிகை இருக்கு, நடுவுல வந்து அந்த வயலட் கலர்ல பூக்கள் இருக்கு. இந்த முந்தானி எப்படி இருக்குன்னு பாத்துக்கலாம் வாங்க. நல்லா டார்க் ப்ளூல அதே ஜரிகையில வந்து பூக்கள், பாடியில இருக்க மாதிரி பெரிய பூக்களும் சின்ன பூக்களும். இந்த புடவையை நம்ம ட்ரேப் பண்ணி பாத்துடலாம், அப்பதான் இதோட பியூட்டி தெரியும். செரியும் ப்ளூபெரியும் கலந்த மாதிரி இருக்கு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா அந்த முந்தானி கலர் பிளவுஸ் ஃபுல்லா ஜரிகை இருக்கு. இந்த புடவையோட இந்த பிளவுஸ் காம்பினேஷன் பாருங்க, அட்டகாசமா இருக்கும். இது வந்து ரொம்ப கிராண்டா இருக்கும் இந்த புடவை. ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்க உடுத்திட்டு போயிடலாம். சில்க் காட்டனுங்கிறதால வெயிட் ரொம்ப லைட்டா இருக்கு, வெயிட்டே தெரியல. நீங்க ஸ்கூல்ல டீச்சர் இல்ல டாக்டரா இருந்து ஹோல் டே ஒர்க் பண்ணணும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு உடுத்திட்டு போனோம்னா இந்த சாரி ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போற சாரி பாத்தீங்கன்னா இது ஒரு beautiful aqua green popping colour இந்த கேண்டி பாப் கலெக்ஷன்ல. அதுல வந்து இது பாத்தீங்கன்னா இந்த வயலட் கலர்ல ஒரு தோரணம் மாதிரி பூக்கள் இருக்கு. பார்டரும் நல்ல லாவெண்டரும் வயலட் கலர்ல ஜரிகை பார்டர், இல்ல டயக்னல் லைன்ஸும் மேல சலங்கையும் இருக்கு. ரொம்ப ஃபேன்சி டிசைன் இந்த புடவை பாருங்க, என்ன அழகா இருக்கு ஃபேன்சியா. இந்த ஃபுல் ஃபேன்சி பார்டருக்கு கான்ட்ராஸ்டா ரொம்ப சட்டிலான முந்தானை. முந்தானை வந்து அதே வயலட் கலர்ல டயக்னல் பேட்டர்ன்ஸ் இருக்கு. ஸோ இந்த புடவை பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் வந்து பாடியில இருக்க மோட்டிவ்ஸ்க்கும் முந்தானை இருக்க மோட்டிவ்ஸ்க்கும் அந்த ஜரிகையும் பாத்தீங்கன்னா super bright and subtle contrast கொடுத்து ரொம்ப அழகா டிசைனர் சாரி மாதிரி கொடுத்துருக்காங்க. ட்ரேப் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. ரொம்ப சட்டிலா ரொம்ப அழகா இருக்கு இந்த புடவை. இந்த லாவெண்டர் கலர் ஜரிகை கூட ரொம்ப சட்டிலா இருக்கு. பிளவுஸ் பார்த்தோம்னா இது ஃபுல்லா மோனோடோன் சாரிங்கிறதால பிளவுஸ் இதே கிரீன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் என்ன இந்த புடவையில இருக்கு இல்லையா இந்த லாவெண்டர் கலர் பிளவுஸ் இல்லைன்னா இந்த பிங்க் டிஷ்யூ பிளவுஸ் கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த சாரீஸ்லாம் அவிஷ்யாவோட latest Candy Pop collection Pongal specials. நீங்க சாரீஸை நேர்ல வந்து பார்க்கணும் ட்ரை பண்ணனா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம two hundred eighty one T T K road. நீங்க ஸ்டோருக்கு வந்து பார்த்து ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். ஸ்டோர் வந்து வாரத்துல ஏழு நாளும் திறந்திருக்கு, ten A M to nine P M. நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்க்கு வாங்க. சவுத் சில்க் காட்டன் சர்ச் பண்ணீங்கன்னா அந்த கேண்டி பாப் கலெக்ஷன்ல இந்த சாரீஸ் தான் இருக்கும். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கலர் எப்படி இருக்கும் ட்ரேப் எப்படி இருக்கும்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க வெப்சைட்டுக்கே வர வேண்டாம், வாட்ஸ்அப்ல தான் வாங்கணும்னா எங்க WhatsApp number seven three zero five seven double seven two nine one. இந்த புடவையை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் உங்களுக்கு எப்படி வாங்கணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம அடுத்து பார்க்க போற புடவை நம்ம முன்ன காமிச்ச புடவை வந்து நல்ல பஞ்சு மிட்டாய் பிங்க். இது பியூட்டிஃபுல் ரோஸ் மில்க் பிங்க் புடவை. அதுல பாத்தீங்கன்னா பூக்கள் உடம்பு ஃபுல்லா ரெண்டு விதமான பூக்கள் இருக்கு பாருங்க. ஒண்ணு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு பூக்கள் இருக்கு, இந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் பெரிய விரிஞ்ச பூக்கள் இருக்கு. எல்லாமே சில்வர் ஜரிகையில, கீழே சில்வர் ஜரிகையில பார்டர், டைமண்ட் பூக்கள் எல்லாம் இருக்கு. முந்தானை பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல் கிரே முந்தானை. இதுலயே வந்து ஃபுல்லா பூக்கள் இருக்கு சில்வர் ஜரிகையில. மேல பார்டர்ல இருக்க அதே டிசைன் இருக்கு இதுலயும். இந்த புடவை வாங்க உடுத்தி பாத்துடலாம் நம்ம. அதாவது இந்த பிரைட் பிங்க்குக்கு இந்த கிரே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சட்டிலா இருக்கு. ஸோ காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. பிளவுஸ் வந்து ஃபுல் ஒர்க் இந்த பிளவுஸ்ல அந்த பார்டர் மாதிரியே. இந்த பிளவுஸ் வந்து இந்த பிங்க் போட்டீங்கன்னா கான்ட்ராஸ்ட் இந்த பிளவுஸ் எடுத்து போட்டீங்கன்னா ரொம்ப பிரைட்டா இருக்கும். இந்த பிளவுஸ் வந்து இந்த சாரிக்கு மட்டும் இல்லை, இது கிரேங்கிறதால நிறைய சாரீஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ரொம்ப பியூட்டிஃபுல் டிசைனர் பிளவுஸ். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பாத்தீங்கன்னா இது ஒரு beautiful coral orange saree. Design வந்து ரொம்ப மாடர்ன், ரொம்ப கண்டெம்பரரி டிசைன் சொல்லலாம். இதோட பியூட்டி வந்து உங்களுக்கு ட்ரேப் பண்ணதான் தெரியும். அதுக்கு முன்னால நம்ம முந்தானையை பார்த்துக்கலாம். இந்த மாடர்ன் ஜாமெட்ரிக் ஸ்டெப் டிசைன் சாரிக்கு பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல் ஃப்ளோரல் முந்தானை, பூக்கள், மாங்காய் பிஞ்சு எல்லாம் இருக்கு. சாரி வந்து ஃபுல்லா பாத்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் சாரி, ஜரிகே இல்லை. அதனால கேண்டி பாப் கலெக்ஷன்ல சட்டில் லுக் பாக்குறீங்கன்னா இந்த சாரி வந்து சூப்பர் சாய்ஸ். நல்லா பியூட்டிஃபுல்லா இருக்கு ட்ரேப்பு. இந்த சாரி வந்து ஃபுல்லா சட்டில் சாரிங்கிறதால அதே ரன்னிங் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்னா இந்த பாடியில இருக்க இந்த கிரே பிளவுஸ் போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். நம்ம இந்த கலெக்ஷன்ல பார்க்க போற கடைசி புடவை ஒரு பியூட்டிஃபுல் ஆரஞ்சு சாரி. இதுவும் இந்த சாரியில பாத்தீங்கன்னா இதே மாதிரி பூக்கள் இருக்கு. நான் இந்த முதல்லயே இந்த டிசைன் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. விரிஞ்ச பூக்கள், கீழே வந்து வங்கி வங்கி பார்டர் சில்வர் ஜரிகையில. முந்தானி பாத்தீங்கன்னா பிங்க் முந்தானி, அதே வங்கி வங்கி பேட்டர்ன். கீழே வந்து கொடிமலர் மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கு இலைகளோட. திரும்ப ஒரு வரி வங்கி வங்கி பேட்டர்ன். ட்ரேப் பண்ணிடலாம் வாங்க இந்த சாரி.
பாருங்க, இந்த ஆரஞ்சும் பிங்க்கும் காம்பினேஷன் என்ன அழகா இருக்கு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸும் அதே பிங்க் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இந்த ஆரஞ்சோட இந்த pink contrast blouse super contrast இருக்கும். இந்த சாரீஸ் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இது அவிஷ்யாவோட லேட்டஸ்ட் பொங்கல் கலெக்ஷன். பொங்கலுக்கு நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. நீங்க ரெண்டு புடவையோ ரெண்டு புடவை மட்டும் இல்ல, சாரி, குர்தா, பிளவுசஸ் எது வாங்கினாலும் ten percent offer. Buy three get one free. எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் lowest price product free. So நீங்க இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கணும், இந்த சாரீஸ் உங்களுக்கு நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இதெல்லாம் வாங்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு, அங்க வந்து வாங்கலாம். நீங்க சென்னையில இல்லைன்னா எங்க வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்லயும் வந்து வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்க தினம் அவிஷ்யா ஆடை அலங்கார மேடையில ஒரு புது வீடியோட வருவோம். நன்றி. நான் அவிஷ்யால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலயுமே இருக்கு. நீங்க வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்க இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்க புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.